வணக்கம் மாநில செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன் தலைப்புச் செய்திகள் பிரதமர் திரு நரேந்திர மோடியை அமெரிக்க தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் திரு ஜாக் சொல்லிவன் சந்தித்து இரு நாடுகளுக்கு இடையேயான நல்லுறவு குறித்து ஆலோசனை நடத்தினாா் சர்வதேச காவல்துறை தகவல்களை ஒருங்கிணைக்கும் வகையிலான பாரத் போல் என்ற இணையதளத்தை மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் இன்று புதுதில்லியில் தொடங்கி வைக்கிறார் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு சென்னை உள்ளிட்ட பல்வேறு நகரங்களிலிருந்து பதினான்காயிரத்து நூற்று நான்கு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக மாநில அமைச்சர் திரு சிவசங்கர் கூறியுள்ளார் ஹெச்எம்பிவி எம் பி வி தொற்று குறித்து மக்கள் பீதியடைய தேவையில்லை என்று மாநில மக்கள் நல்வாழ்வுத்துறை தெரிவித்துள்ளது மலேசிய ஓபன் பேட்மிண்டன் போட்டி இன்று கோலாலம்பூரில் தொடங்குகிறது இனி விரிவான செய்திகள் அமெரிக்க தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் திரு ஜாக் சுலிவன் புதுதில்லியில் நேற்று பிரதமர் திரு நரேந்திர மோடியை சந்தித்து பேசினார் இந்தியா அமெரிக்கா இடையே கடந்த நான்கு ஆண்டுகளாக நிலவும் உலகளாவிய நல்லுறவு பங்களிப்பு முன்னேற்றம் குறித்து இரு தலைவர்களும் ஆலோசனை மேற்கொண்டனர் குறிப்பாக தொழில்நுட்பம் பாதுகாப்பு விண்வெளி அணுசக்தி பசுமை எரிசக்தி செமிகண்டக்டர் செயற்கை நுண்ணறிவு உள்ளிட்ட துறைகளில் இந்தியா அமெரிக்கா இடையேயான கூட்டுறவு தொடர்பாக இருவரும் விவாதித்ததாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் அமெரிக்க அதிபர் திரு ஜோ பைடன் உடனான தமது சந்திப்புகளை நினைவு கூர்ந்த பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர் இரு நாடுகளுக்கு இடையேயான உறவுகளை வலுப்படுத்துவதற்கு ஆற்றிய பணிகளுக்கு பாராட்டு தெரிவித்ததாகவும் அவர் மேலும் தெரிவிக்கிறார் சர்வதேச காவல்துறை தகவல்களை ஒருங்கிணைக்கும் வகையிலான பாரத் போல் என்ற இணையதளத்தை மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா இன்று புதுதில்லியில் தொடங்கி வைக்கிறார் மத்திய புலனாய்வு அமைப்பான சிபிஐ இந்த இணையதளத்தை வடிவமைத்துள்ளது சர்வதேச காவல்துறையான இன்டர்போல் மூலம் வரப்பெறும் கோரிக்கைகளை ஒருங்கிணைப்பதற்காகவும் சிவப்பு நோட்டீஸ் மற்றும் இன்டர்போல் வழங்கும் பல்வேறு வகையான நோட்டீஸ்களையும் வழங்கும் வகையில் புதிய இணையதளம் இருக்கும் என்று சமூக வலைதளத்தில் திரு அமித்ஷா தெரிவித்துள்ளார் விசாரணை அமைப்புகளுக்கு பாரத் போல் இணையதளம் குறிப்பிடத்தக்க பங்களிப்பை வழங்கும் என்றும் அவர் கூறியுள்ளார் இந்திய புலனாய்வு அமைப்புகளை சர்வதேச அளவில் மேம்படுத்தும் பிரதமர் திரு நரேந்திர மோடியின் திட்டத்தை நிறைவேற்றும் வகையில் இந்த இணையதளம் உருவாக்கப்பட்டிருப்பதாகவும் திரு அமித்ஷா குறிப்பிட்டுள்ளார் நாட்டில் காசுநோயை முற்றிலுமாக ஒழிக்க மக்களின் தொடர் மற்றும் தீவிர பங்களிப்பு அவசியம் என்று மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஜே பி நட்டா கூறியுள்ளாா் புதுதில்லியில் நேற்று காசநோய் குறித்த பிரச்சார இயக்கக் கூட்டத்திற்கு தலைமை வகித்து பேசிய அவர் இந்தியாவில் காசநோய் இல்லாத நிலையை உருவாக்க ஒருங்கிணைந்த நூறு நாள் பிரச்சாரம் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவித்தார் இந்த ஆண்டு இறுதிக்குள் நாட்டில் காசநோயை முற்றிலுமாக ஒழிக்க பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசு தேவையான நடவடிக்கைகளை எடுத்திருப்பதாக அவர் குறிப்பிட்டார் உலக அளவில் வரும் இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டிற்குள் இந்த நோயை ஒழிக்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ள போதிலும் இந்தியாவில் முன்கூட்டியே அதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருப்பதை திரு நட்டா சுட்டிக்காட்டினாா் வி தொற்று குறித்து மக்கள் பீதியடைய தேவையில்லை என்று மக்கள் நல்வாழ்வுத்துறை தெரிவித்துள்ளது இந்த தொற்று குறித்து மத்திய சுகாதாரத்துறை செயலாளர் தலைமையில் அனைத்து மாநில சுகாதாரத்துறை அதிகாரிகள் பங்கேற்ற காணொலி வாயிலான கூட்டம் நடைபெற்றதாகவும் அதில் தொடர்ந்து தொற்று பாதிப்பு குறித்து கண்காணிக்கப்பட்டு வருவதாகவும் கூறப்பட்டதாக அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது ஹெச் வி என்பது புதிய வகை தொற்றல்ல கடந்த இரண்டாயிரத்து ஒராம் ஆண்டிலேயே முதல் முறையாக கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் தமிழகத்தில் இதுவரை இரண்டு பேர் இந்த தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர்கள் தொடர் கண்காணிப்பில் உள்ளதாகவும் அதில் கூறப்பட்டுள்ளது தமிழக அரசை பொறுத்தவரை தீவிர கண்காணிப்பு பணிகளை மேற்கொண்டிருப்பதால் மக்கள் எவ்வித அச்சமோ பீதியோ அடைய தேவையில்லை என்று அந்த செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது இந்திய சுற்றுலா மற்றும் தொழில் பொருட்காட்சி சென்னையில் நேற்று தொடங்கியது தமிழக அரசின் பல்வேறு துறைகளின் சார்பில் நாற்பத்தோரு அரங்குகளும் கர்நாடக அரசின் சார்பில் ஒரு அரங்கும் மத்திய அரசின் இரண்டு அரங்குகளும் பொருட்காட்சியில் இடம்பெற்றுள்ளன இந்த பொருட்காட்சி வார நாட்களில் பிற்பகல் மூன்று மணி முதல் இரவு பத்து மணி வரையிலும் சனி ஞாயிறு மற்றும் விடுமுறை நாட்களில் காலை பதினோரு மணி முதல் இரவு பத்து மணி வரையிலும் செயல்படும் என்று மாநில அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது பெரியவர்களுக்கு நாற்பது ரூபாயும் நான்கு முதல் பத்து வயது வரையிலான சிறுவர்கள் மற்றும் மாணவர்களுக்கு தலா இருபத்தைந்து ரூபாயும் கட்டணமாக வசூலிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது ஒன்றாம் முறை மோடி அரசின் முதல் நூறு நாள் சாதனைகள் ஒட்டுமொத்த மற்றும் நீடித்த வளர்ச்சிக்காக பதினைந்து லட்சம் கோடி ரூபாய் முதலீடு வேளாண் துறை கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த மூன்று லட்சம் கோடி ரூபாய் தமிழகத்திற்கு இரண்டு புதிய வந்தே பாரத் ரயில் சேவை தூத்துக்குடி துறைமுகத்தில் ஏழாயிரம் கோடி ரூபாய் முதலீட்டில் மேம்பாட்டு பணிகள் பதினோரு புதிய நகரங்களுக்கு வானொலி பண்பலை ஒலிபரப்பு விரிவாக்கம் செமிகண்டக்டர் இயக்கத்தில் தமிழகத்திற்கு முக்கிய பங்கு புத்தொழில் நிறுவனங்களை ஊக்குவிப்பதற்கென ஆயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு வரும் பத்தாம் தேதி முதல் சென்னை உள்ளிட்ட பல்வேறு நகரங்களிலிருந்து பதினான்காயிரத்து நூற்று நான்கு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக மாநில அமைச்சர் திரு சிவசங்கர் தெரிவித்துள்ளார் சென்னையில் நேற்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர் வழக்கமாக இயக்கப்படும் பேருந்துகளை காட்டிலும் கூடுதலாக ஏழாயிரத்து எண்ணூறு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக கூறினார் பயணிகள் அரசு விரைவு போக்குவரத்து கழக அதிகாரப்பூர்வ செயலி இணையதளம் மூலமாகவும் கிம்பாக்கம் கோயம்பேடு பேருந்து நிலையங்களில் உள்ள மையங்களிலும் பயணச்சீட்டுகளுக்கான முன்பதிவை செய்து கொள்ளலாம் என்று அவர் தெரிவித்தார் இந்த பேருந்துகள் கிலாம்பாக்கம் கோயம்பேடு மற்றும் மாதவரம் பேருந்து நிலையங்களிலிருந்து இயக்கப்படும் என்றும் ஆம்னி பேருந்துகளில் கூடுதல் கட்டணம் வசூலிப்பது குறித்து புகார் தெரிவித்தால் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் திரு சிவசங்கர் தெரிவித்தாா் பொங்கல் பாத்தீங்கன்னா இந்த ஆண்டு ஏழு லட்சம் பேர் பயணிப்பார்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம் இது அரசு பேருந்துகள் நடைமுறை அதேபோல் தனியார் பேருந்துகளில் கட்டண உயர்வு சில குறிப்பிட்ட வழித்தடங்களில் அதிகமாக இருக்கின்ற புகார் வருகிறது அவர்கள் மீது நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கப்படும் பயணிகள் எங்களிடத்தில் கூடுதல் கட்டணம் வசூலிக்கிறார்கள் என்று புகார் செய்தால் நடவடிக்கை எடுக்கப்படும் புகார் அளிக்காவிட்டாலும் அந்த பேருந்துகள் இடைநிறுத்தம் செய்யப்பட்டு தணிக்கை செய்யப்படுகின்ற போது அதில் கூடுதல் கட்டணம் வசூலிக்கப்பட்டிருந்தால் நடவடிக்கை எடுக்கப்படும் தனியார் பேருந்துகள் ஸ்மார்ட் வழிகளை செல்வதற்கு அவர்களை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம் திருச்சி சென்னை சாலையை தவிர்த்து ஓஎம்ஆர் வழியாக திரு வழியாகவோ சென்று போக்குவரத்துக்கு நெரிசல் இல்லாம இருக்கும் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு மதுரை மாவட்டத்தில் வரும் பதினான்காம் தேதி முதல் நடைபெறவுள்ள ஜல்லிக்கட்டு போட்டிகளுக்கான ஏற்பாடுகள் முழுவீச்சில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன மாடுபிடி வீரர்கள் மற்றும் காளைகளை இணையதளத்தில் பதிவு செய்யும் நடைமுறைகள் தொடங்கி இருப்பதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் தமிழர் திருநாளான பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு மதுரை மாவட்டத்தில் புகழ்பெற்ற ஜல்லிக்கட்டு போட்டிகள் அவனியாபுரத்தில் வருகின்ற பதினான்காம் தேதியும் பாலமேட்டில் பதினைந்தாம் தேதியும் உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூரில் பதினாறாம் தேதியும் ஜல்லிக்கட்டு போட்டிகள் நடைபெறுகிறது அதன்படி ஜல்லிக்கட்டு போட்டியில் கலந்து கொள்ள விருப்பம் உள்ள மாடுபடி வீரர்கள் மற்றும் காளைகளுக்கு ஆன்லைன் வழியாக மட்டுமே முன்பதிவு செய்ய வேண்டும் என தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் அவனியாபுரம் பாலமேடு அலங்காநல்லூர் ஆகிய மூன்று இடங்களிலும் நடைபெறும் ஜல்லிக்கட்டு போட்டியில் பங்கேற்கும் மாடுபடி வீரர்கள் மற்றும் காலைகளுக்கான ஆன்லைன் முன்பதிவு நேற்று மாலை தொடங்கி இன்று மாலை காலை மணி வரை நடைபெறுகிறது காலைகள் உரிமையாளர்களும் மாடுபிடி வீரர்களும் ஆர்வமுடன் முன்பதிவு செய்து வருகின்றனர் காலைகள் மற்றும் மாடுபிடி வீரர்களுக்கான ஆன்லைன் முன்பதிவு செய்தவர்களின் சான்றுகள் முழுவதும் சரிபார்க்கப்பட்ட பின் தகுதியான நபர்கள் மட்டுமே டோக்கன் பதிவிறக்கம் செய்ய இயலும் என்றும் அவ்வாறு டோக்கன் பதிவிறக்கம் செய்த நபர்கள் மட்டுமே ஜல்லிக்கட்டு விளையாட்டில் பங்கேற்க அனுமதிக்கப்படுவர் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது மதுரையிலிருந்து எஸ் ரகுராஜா செய்திகள் கனடாவில் ஆளும் லிபரல் கட்சியின் தலைவர் பதவியிலிருந்து விலகுவதாக அந்நாட்டு பிரதமர் திரு ஜஸ்டின் ட்ரூடோ அறிவித்துள்ளார் வடகொரியா இந்த ஆண்டில் முதல் முறையாக நேற்று அணு ஆயுதங்களுடன் கூடிய ஏவுகணை சோதனையை நடத்தியுள்ளது இந்திய திரைப்பட விழா இலங்கை தலைநகர் கொழும்புவில் நேற்று தொடங்கியது பல்கலைக்கழக மானியக் குழுவின் இந்த ஆண்டிற்கான கட்டுப்பாடு வரைவு அறிக்கையை மத்திய கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் புதுதில்லியில் நேற்று வெளியிட்டார் நடப்பாண்டிற்கான திருநங்கையர் விருதுக்கு நாமக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த தகுதியானவர்கள் அடுத்த மாதம் பத்தாம் தேதிக்குள் விண்ணப்பிக்கலாம் என்று ஆட்சியர் திருமதி உமா தெரிவித்துள்ளார் திருவள்ளூர் மாவட்டத்தில் தனியார் மருத்துவமனை மருத்துவர்களுக்கான மகப்பேறு மற்றும் தாய்செய் நலம் குறித்த பயிற்சி பட்டறையை ஆட்சியர் திரு சங்கர் தொடங்கி வைத்தார் தமிழக அரசின் புத்தாக்க மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்கான ஆடியோ புத்தக கருவியை வடிவமைத்த காஞ்சிபுரம் மாவட்டம் கோவிந்தவாடி அரசு மேல்நிலைப்பள்ளி மாணவ மாணவிகளுக்கு பத்தாயிரம் ரூபாய்க்கான காசோலையை ஆட்சியர் திருமதி கலைச்செல்வி மோகன் நேற்று வழங்கினாா் விளையாட்டுச் செய்திகள் மலேசிய ஓபன் பேட்மிண்டன் போட்டி இன்று தொடங்குகிறது கோலாலம்பூரில் நடைபெறவுள்ள இப்போட்டியில் இந்தியாவின் லக்ஷயா சென் எச் எஸ் பிரணாய் பிரியன்ஷு ரஜாவத் ஆகஷி காஷ்யப் உள்ளிட்ட முன்னணி வீரர்கள் பங்கேற்கின்றனர் மகளிர் இரட்டையர் பிரிவில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் த்ரிஷா ஜோலி காயத்ரி கோபிச்சந்த் இணை தாய்லாந்தின் அர்னிச் சுகிதா இணையை எதிர்கொள்கிறது ஐ எஸ் எல் கால்பந்து போட்டியில் மும்பை அணி ஈஸ்ட் பெங்கால் அணியை மூன்றுக்கு இரண்டு என்ற கோல் கணக்கில் வென்றது ஹாக்கி இந்தியா லீக் போட்டியில் நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் ஹரியானாவின் சுர்மா அணி தில்லி அணியை வென்றது ரூர்கேலாவில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் இரு அணிகளும் தலா இரண்டு கோல் அடித்திருந்த நிலையில் பெனால்டி ஷூட் அவுட் முறையில் மூன்றுக்கு ஒன்று என்ற கோல் கணக்கில் ஹரியானா அணி வெற்றி பெற்றது மீண்டும் தலைப்புச் செய்திகள் பிரதமர் திரு நரேந்திர மோடியை அமெரிக்க தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் திரு ஜாக் சொல்பன் சந்தித்து இரு நாடுகளுக்கு இடையேயான நல்லுறவு குறித்து ஆலோசனை நடத்தினார் சர்வதேச காவல்துறை தகவல்களை ஒருங்கிணைக்கும் வகையிலான பாரத் போல் என்ற இணையதளத்தை மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா இன்று புதுதில்லியில் தொடங்கி வைக்கிறாா் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு சென்னை உள்ளிட்ட பல்வேறு நகரங்களிலிருந்து பதினான்காயிரத்து நூற்று நான்கு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக மாநில அமைச்சர் திரு சிவசங்கர் தெரிவித்துள்ளார் ஹெச் எம் பிவி தொற்று குறித்து மக்கள் பீதியடைய தேவையில்லை என்று மாநில மக்கள் நல்வாழ்வுத்துறை தெரிவித்துள்ளது மலேசிய ஒபன் பேட்மிண்டன் போட்டி இன்று கோலாலந்தூரில் தொடங்குகிறது இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது